அன்னபூரணி அம்மன் வரலாறு, சிவன் மற்றும் பார்வதியின் சாஸ்திர விவாதம். ஒரு நாள் சிவபெருமான் பார்வதியுடன் பேசிக் கொண்டிருந்தார். சிவன் கூறினார், இந்த உலகம் மாயை மட்டும்தான். உணவு என்பது மாயை. உணவின்றியும் மனிதன் வாழ முடியும். ஆனால் பார்வதி அம்மன் இதை எதிர்த்தார். உணவு இல்லை என்றால் எந்த உயிரும் வாழ முடியாது. இதில் உணவு முக்கியமா, இல்லை தவம் முக்கியமா என்ற விவாதம் ஏற்பட்டு பார்வதி அம்மன் கோபித்து தானே உலகிலிருந்து மறைந்தாள். உலகம் பசிக்கத் தொடங்கியது. பார்வதி அம்மன் மறைந்தவுடன் உலகம் முழுவதும் பஞ்சம் ஏற்பட்டு எந்த ஒரு உயிரினங்களுக்கும் உணவு கிடைக்கவில்லை. தெய்வங்கள், முனிவர்கள், மனிதர்கள் பசியால் வருந்தினர். சிவபெருமான் தான் கூறியதன் தவறை உணர்ந்தார். இறுதியாக பார்வதி அம்மன் அன்னபூரணி ரூபத்தில் தோன்றி சிவனுக்கும் உலகிற்கும் உணவு வழங்கினார். இதன் மூலம் உணவு என்பது மாயை அல்ல, அது இறைவன் தந்த வரம் என்பது விளங்கியது. அன்னபூரணி அம்மன் கோவில் வட இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வாரணாசி மாவட்டத்தில் உள்ள காசி நகரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் கங்கை நதியின் மேற்கு கரையில் உள்ளது. அன்னபூரணி அம்மன் பார்வதி தேவியின் ஒரு வடிவமாக உலகிற்கு உணவை வழங்கும் தெய்வமாக கருதப்படுகிறார்.
Thanks for watching.